முந்நூறு.
முந்நூறுவாயா? சரி ஓகே, போட்டு விடுவோம் சொல்கிறேன்.
கடல் அடித்தாக்கா இது இதோட ரே ரேட்டு தெரியும்.
ஆயிரரூவா விற்கும்.
ஆ,
ஆ ம்
ஐஸோட வாங்கி போட்டு வந்துட்டேன் பாருங்க.
டைமிங்கில் தான் இதெல்லாம். அந்த நண்டெல்லாம்
எங்க
டைமிங்கில் கொடுத்தா தான் உண்டு.
என்னமோ
எல்லா போட்டுக்கும் இது நிறையா படுறதுனால.
உங்க நண்டு தானே?
முந்நூறு பாக்ஸ் ஃபுல்லாகிட்ட உயிர் நண்டு
ஆ,
எங்க ஐஸ் வச்சிருக்கேன், பார்த்து ஃபுல்லாகிட்டான்.
முந்நூறுவாய்க்கு. என்னண்ணா எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அப்புறம் ஐஸு கிடக்கல.
பார்த்து பார்த்து கடிச்சிட போதுண்ணா. எல்லாம் உயிர் நண்டு.
அடிக்கா செத்த நேரம் அப்படி தான் கடிக்கும், அப்புறம் தான் போடும்.
ம் செத்த நேரம் கடிக்கும், அதுக்கப்புறம் கடிக்காது. எல்லாம் உயிர் நண்டு. சின்ன சைஸாக ஆனால் சூப்பராக இருக்கும்.
எது இந்தாங்க,
நான் அண்ணா இரநூறு தான் கொடுக்குது.
வாரம் எடுத்துறேன். என்ன உங்களுக்கு அவசரம் தாங்க முடியலையா?
ஆ ஆ
யூடியூப்பா?
இருக்கிறதுக்குள்ளே அவசரமா?
யூடியூப்பில் போடுறேன்.
ஃப்ரெஷ்ஷாக மூணு மணிக்கு போய் ஏழு மணிக்கெல்லாம் வந்துடும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். அசோகனை எடுத்து அனுப்புகிறாங்க பாருங்கள். இந்த மீனை நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட டேஸ்ட் என்னங்கிறது தெரியும். ஆனால் சாப்பிட்டு பாருங்கள், வாங்கி பாருங்கள், அது அப் அந்த மீனோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இது ஃப்ரெஷ்ஷாக அனுப்புகிறாங்க. நீங்கள் சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மீனுமே எல்லா மீனுமே நல்ல மீன் தான் இருந்தாலும் கூட இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன்னா அப்பப்போ வந்து எடுத்துகிட்டு வர மீன்.
ஐயனஞ்சா வந்துட்டா
ஃபங்க்ஷன் கிங்ஷன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீ எதிர்பார்க்க முத நாள் வாங்கினா தான் உண்டு. எங்கே போகிற? நான் வந்துங்க, நான் வந்து வா. கழுவி எடுத்து வந்தியா மீனை? வலிச்சுன்னு இருக்கு அப்படியே. ம் ஏலத்தை விடுங்க. அனுப்புகிறேன் அனுப்பு. சங்கரா, அயிலை, பாறை, காணாங்கழுத்து, அப்புறம் பண்ணா. கேன்லேயே எடுத்து வந்தனால உங்களுக்கு வந்து கொட்டி காமிச்சாதானே தெரியும். கேனில் காமிச்சா அந்த அளவுக்கு தெரியாதுல்ல. ம் பார்த்துங்க. இப்போ தான் கடலுக்கு இங்கே வந்திருக்கேன். இந்த வஞ்சர மீனை போய் பார்க்குறேன். இந்தாங்க. இரு இரு இரு.
இதான் காணாங்கழுத்தின்னு சொல்லுவோம், நம்ம ஐலவன்னு சொல்லுவோம்.
ஆ பாங்கடா பாங்கடா
பாங்கடா போங்கடாவா பாங்கடாவா?
பாங்கடா.
எப்படி இருக்கு மீன்?
சூப்பராக இருக்குண்ணே.
புது மீன். ஆ பாறை தானே இது?
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே. இது வந்து நெய் பாறைண்ணே.
நெய்ப்பாறை. இதுதான் அயில.
ம் இரநூறுவாவா நூறுரூவாவா?
ஆ அது வித்தது சரின்னு நினச்சி
பணம் போட்டிருக்காங்க பாரு.
ம் உயிர் வந்துருச்சா?
அண்ணா காசு வாங்கி கொடுத்தேனா அவங்ககிட்ட நான் உழைச்ச இன்னைக்கு உழைச்ச காசை இந்த நூற்றம்பது ரூபா கடன் கொடுத்துட்டு போறேன்னா நூறுரூவா எடுத்துட்டு போறேன்.
தூக்கு தூக்கு, உயிர் வந்துருச்சு. இங்கே. ம்
ஆ அவருக்கு மீன் வாங்கி கொடுத்த காசை கடன் கொடுத்துட்டு போறேன். இந்த முந்நூறுரூவா
ஆட்டா ஆட்டா பாரு. ம் மீன், உயிர் மீன்.
நல்லா எங்கண்ணா இருக்கிறான்?
இதுதான் நம்ம ஹோட்டலுக்கு. என்ன பண்ண போகிறோம் ஹோட்டலுக்கு?
ஆ அண்ணன் கூட சார், அக்காவோட அண்ணன் கூட யார் எடுத்து
ம் உயிரை காமி.
நான் எடுத்துட்டு போகல.
அப்புறம் யார் அண்ணன் கூட இங்க ஓட தானே வாங்கிட்டு போனா?
ம் உயிர் மீன் ஆய மாட்டியா?
அண்ணா இந்த மீன் தான் இப்ப வித்துட்டு வந்தது. சி தங்கமான மீனடி. வாப்பா
உயிர் அடங்க போது அதான் கத்து.
அம்மா அம்மான்னு கூப்பிடுதுன்னு சொல்லு. தரு மீன் வந்து அதை பிடிச்சிட்டு வந்தோடனே அவங்க அம்மா விட்டுட்டு வந்துருச்சு, அவங்க அப்பா விட்டுட்டு வந்துருச்சு.
எல்லாத்தையும் வித்துட்டா
அம்மா அம்மான்னு கத்துது பாரு.
அதனால அம்மா அம்மான்னு கத்துது.
இவங்க பேரு மீனாட்சி. இவங்க நல்லா சொல்றாங்க பாருங்க மீனை பத்தி.
ம் பாருங்க, மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம். அந்த பிடிச்சிட்டு வந்த மீன் அவங்க அம்மா விட்டுட்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம். அது வந்து இப்போ பாரு அவங்க அம்மாவை தேடி கத்துது. பாவமா கத்துது, அம்மா அம்மான்னு கத்துது.
என்னன்னு கத்துது? தமிழில் கத்துதா, மலையாளத்துல, ஹிந்தியா, இங்கிலீஷ்லையா?
மலையாளத்துல மலையாளத்துல அம்மா.
ம் உடச்சிடாம எடு. ம் அந்த பெருசை வச்சுக்க மாடியில். ஆ இல்லாட்டி நீ நேட்ரா கிட்ட கொண்டு வா, லூஸ் பண்ண கொண்டு வந்து கிட்ட வச்சுக்கோ அதை. ம் இது பத்து கனவா எவ்வளவு சொல்லு அத்தா? நூறுரூவாயா? எனக்கு இல்லை, நீ ரேட்டை சொல்லு. சொல்லு அத்தா. நூறுரூவா தானே? நூற்றம்பது ரூபாயா? நூற்றி பத்தா? என்ன விலை வர மாட்டேங்குது. இரநூ இரநூறுவாய்க்கு கொடுத்துருவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு கிலோ இருக்கும் அது.
இதுக்கெல்லாம் இது இரநூத்தம்பது ரூபா கொடு, பெருசு இரநூத்தம்பது ரூபா கொடு கொட்டிட்டு போறேன்.
எல்லாம் இரநூத்தம்பது ரூபா பாறை.
ஆமா, எல்லாம் இற கூட இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா தான் எல்லாமே. அப்படியே விலையை கேளு.
என்ன மலை திருப்புங்க. நான் இதான் லாப்ஸ்டர்னு சொல்லுவோம். சிங்கர் ஆள் இதுக்கு பேர். ரெண்டு கிலோ சைஸு. எங்கள் எக்ஸ்போர்ட் தானே இது? ஸ்டார் ஹோட்டலுக்கு.